ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ single teacher schools dot O R G இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
திமுக தலைவலியா இருக்குமானா, ஆமா, திமுக தலைவலி இல்லைன்னா கூட இதுல ஏதாவது ஒரு குறையை கண்டுபிடித்து இவருக்கு ஏன் கொடுத்தாரு, இவங்க இன்னும் நிறைய மூத்த அமைச்சர்கள் இருக்கிறாங்க, மூத்த நிர்வாகிகள் இருக்கிறாங்க, அவங்களெல்லாம் வந்து இவங்க வந்து உதறி தள்ளிவிட்டு ஆர்எஸ்எஸ் பின்புலம் கொண்ட சங்கிகளுக்கு ஆதரவாக இப்படி கொடுக்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உருட்டு உருட்டுவாங்க. காங்கிரஸ் வந்து கண்டிப்பாக பொது ஒரு பொது வேட்பாளரை நிப்பாட்டி அதை புஷ் பண்ற அளவுக்கு காங்கிரஸ் இன்னைக்கு தமிழகத்துல செல்வாக்கோட இல்லை. இன்னும் கொஞ்ச நாள் போனீங்கன்னா ஒரு நோட்டா கீழே வந்துற கட்சியா தான் இருக்கும். நிறைய இடத்துல பார்த்துருக்கோம், நம்ம டெபாசிட்ல இழந்திருக்கிறார்கள். திமுக இருக்கிறதுனால அந்த ஓட்டு வங்கி அவங்களுக்கு வருதே தவிர உண்மையான திமுக காங்கிரஸோட பலம் என்னன்னே அவங்களுக்கு தெரியல. அப்போ ரெண்டாயிரத்தி பதினாலுல பாராளுமன்ற தேர்தல் நடந்தது இல்லையா, அப்ப எப்படி பிஜேபி அப்ப ஆட்சிக்கு வந்தாங்க? ஏன் அப்பெல்லாம் வந்து இந்த குற்றச்சாட்டை உங்களால சொல்ல முடியல? ரெண்டாயிரத்தி பதினாலா இருக்கட்டும், பத்தொன்பதாக இருக்கட்டும், இல்லைங்களா, அதெல்லாம் அப்பெல்லாம் உங்களால வந்து இந்த குற்றச்சாட்டு சொல்ல முடியல. இப்போ வந்து வேற வழி இல்லாம பீகார் தேர்தலும் கைவிட்டு போயிடும், வரப்போகின்ற சட்டமன்ற தேர்தலும் கைவிட கைவிட்டு போயிடும்ன்ற போது எதையோ ஒண்ணு சொல்லி மடைமாற்றம் செய்து எல்லாரையும் வந்து டயத்தை வேஸ்ட் பண்ணி சில பேரோட வீடு வீட்டு விசாலம் வந்து ஜீரோன்னு இருக்கு அப்படின்றாங்க. அதுக்கு என்ன சொல்றேன்னா, வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கிறவங்க, வீடு இல்லாதவர்களோட விலாசம் வந்து ஜீரோன்னு தாங்க இருக்கும். நீங்க ஆட்சியை விட்டு வெளில போகும்போது இருபத்தஞ்சு சதவீத மக்கள் வறுமை கோட்டிற்கு கீழே இருந்தாங்க. அவங்களாம் என்னென்ன வீடு அட்ரஸ் நீங்க கொடுக்க முடியுமா உங்களால? இந்த வறுமை கோட்டில் உள்ளவங்கெல்லாம் மீட்டெடுத்து கிட்டத்தட்ட வந்து இருபத்தஞ்சு கோடி மக்களை வறுமை கோட்டுக்கு மேல கொண்டு வந்துருக்காங்க கடந்த பத்து ஆண்டுகள்ல. நீங்க ஒரு கத்தி எடுக்கிறீங்க, ஆனா உங்களுக்கு தெரியல அந்த குத்தி கத்தி வந்து அடுத்த முனையிலையும் வந்து கூர்மையாக இருக்குதுன்னு தெரியல உங்களுக்கு. அந்த கத்தி உங்களையும் கூர்பார்க்கும். அதுதான் வந்து இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. எஸ், சிஸ்டம்ல வந்து கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் இருக்குன்னா சரி பண்ணுவாங்க அதை. நீங்க அறுபது ஆண்டுகளா ஆயிருக்கு ஆண்டு இருக்கீங்கல்ல, என்ன பண்ணிருக்கீங்க நீங்க? இப்போ அதெல்லாம் இப்போ வெளியில வர ஆரம்பிக்குது. எனக்கு தெரிஞ்சு போத் அனுராக் தாக்கூர் அண்ட் ராகுல் காந்தி அவங்க தரவுகளை கொடுக்கும்போது மக்களுக்கு உண்மைத்தன்மை வெளியே வரும்.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் சி வி சுப்பிரமணியன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். சார்
வணக்கம். வணக்கம் தமிழ்.
இன்னைக்கு துணை ஜனாதிபதி வேட்பாளராக சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள், அதாவது தமிழகத்தை சேர்ந்த திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு தமிழரை பாஜக முன்னிறுத்தியுள்ளது. இது திமுகவுக்கு பெரிய தலைவலியாக இருக்கும், காங்கிரஸ்க்கும் பெரிய தலைவலியாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்களே சார், இதை பத்தி உங்களுடைய கருத்து?
ஆ இதுல ஓகே, ரெண்டு பகுதியா பிரிச்சோம்னா முதல் பகுதி வந்து கண்டிப்பா உண்மை.
நம்ம ஏற்கனவே நம்ம ஒரு நேர்காணலில் நம்ம பேசியிருந்தோம். அதாவது தமிழருக்கு வந்து துணை ஜனாதிபதி வாய்ப்பு இருக்குமா அப்படின்றது பேசும்போது ஒரு கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மூன்று தமிழர் பெயர்லாம் வைத்து நம்ம பேசினோம். அதுல வந்து இப்போ அதற்கு உறுதிப்படும்படியாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சிபி ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்களை வந்து என்டிஏ கூட்டணியில உள்ள பிஜேபி வந்து நாமினேட் பண்ணியிருக்கிறாங்க. அது வரவேற்கத்தக்க வேண்டிய விஷயம் தமிழராக. ஏன்னா இங்கே தெற்குலேருந்து ஒரு குறிப்பாக தமிழகத்திலேருந்து ஒரு ரெப்ரசன்டேஷன் நமக்கு பாராளுமன்றத்தில் அதுவும் உயர்ந்த பதவியில் இருக்கும்போது நமக்கு வந்து எல்லா தமிழர்களும் பெருமைப்படக்கூடிய விஷயம் அது. அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் நீங்கள் இன்னொரு ரெண்டாவது ஒரு கேள்வி சொன்னீங்க பார்த்தீங்களா, இதுக்கு திமுக தலைவலியா இருக்குமானா? ஆமாம், திமுக தலைவலி இல்லைன்னா கூட இதில் ஏதாவது ஒரு குறையை கண்டுபிடித்து இவருக்கு ஏன் கொடுத்தாரு, இவங்க இன்னும் நிறைய மூத்த அமைச்சர்கள் இருக்கிறாங்க, மூத்த நிர்வாகிகள் இருக்கிறாங்க, அவங்களெல்லாம் வந்து இவங்க வந்து உதறி தள்ளி விட்டு ஆர்எஸ்எஸ் பின்புலம் கொண்ட சங்கிகளுக்கு ஆதரவாக இப்படி கொடுக்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உருட்டு உருட்டுவாங்க. ஏற்கனவே ஒரு மீடியாவில் வந்து ஒரு வலைதளத்தில் வந்து ஒரு பதிவு போயின்னு இருக்கு. அதாவது என்னன்னா உறுதிப்படாத பதிவு தான். ஏன்னா இப்போ நீங்கள் வந்து இப்போ தமிழர் என்பவர் ஒருத்தர் நிறுத்தப்படுறாருன்னா நீங்கள் வந்து இங்கே இருக்கிற எம்பிக்கள் வந்து அவருக்கு ஓட்டு போடணும். ஏன்னா இங்கே தமிழகம் வந்து வஞ்சிக்கப்பட்டு விட்டது, எங்களுக்கு வந்து ரொம்ப இது ஒன்றிய அரசாங்கம் வஞ்சிக்கப்படுதுன்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, வஞ்சிக்கப்படுதுன்னு சொல்றாங்க இல்லையா? அப்படி இருக்கும்போது இப்போ வந்து வாழ்வு கொடுக்குறாங்க அப்படின்ற போது நீங்க ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்க வேண்டியதானன்றது நம்ம கேட்கும் போது அதற்கு என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ தமிழகத்தை சார்ந்த ஒரு எம்பியை வந்து ஆர் ஒரு திமுக இருக்கிற மூத்த நிர்வாகி ஒருத்தரை வந்து துணை ஜனாதிபதியாக வந்து நியமிப்பதற்கான ஒரு தரவு வந்து வலைதளத்துல போயிட்டு இருக்கு. ஏன்னா உறுதிப்படாத தகவல்னால நான் அந்த நபரின் பேரை சொல்ல விரும்பல. ஆனா அது போயிட்டு இருக்கு. இப்ப என்ன ஆகும் அப்படின்னா, இதுல இருந்து நீங்க வெளியில வரணும்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பா என்டிஏ அரசாங்கத்துக்கு மெஜாரிட்டி இருக்கிறது. நீங்க யாரை நிறுத்தினாலும் வந்து அவர்களுக்கு வந்து கண்டிப்பாக தோல்வியை தான், மண்ணை தான் கவிழ கவிழ போகிறார்கள் இல்லையா? அப்படி இருக்கும்போது ஆனா இப்ப இந்த ஓட்டு போடாம தப்பிக்கிறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி என்ன பண்ணலாம், ராகுல் காந்திட்ட போய் சொல்லுவாரு, ஐயா அப்படிதான் நம்ம தோத்து போக போறோம், நம்ம எதுக்கு நம்ம இது பண்ணணும், இப்போ வந்து எங்களுக்கு அட்லீஸ்ட் இங்க இருக்கிற நாற்பது எம்பிக்களுக்கு வந்து ரீட்டைன் பண்ணணுன்றதுக்காக உங்களுக்கு வந்து இந்தியா முழுவதும் நீங்க வந்து சுற்றுப்பயணம் போறீங்க, உங்கேயும் உங்களுக்கு வந்து கஜானா காலியாக காலியாகி தான் இருக்குது, ஒரு சீட்டு கூட கிடைக்க மாட்டேது மற்ற இதுல. அப்படி இருக்கும்போது இங்கேயாவது நாங்க வந்து இந்த ஐநூத்தஞ்சு வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை மடைமாற்றம் செய்து வாக்கு வாங்கி வச்சிருக்கிறோம். அது அட்லீஸ்ட் இருபத்தி ஆறுல எனக்கு எப்படி போகும்னு தெரியலங்க. ஆனா இப்போ வந்து இதை மாதிரியான ஒரு இக்கட்டான சூழ்நிலை நிறுத்தினீங்கன்னா இருபத்தி ஆறுல ஏதாவது நாங்க ஒரு எதிர்கட்சியா உட்காரலான்னு ஒரு ஆசையாவது இருக்கும். அந்த ஆசையிலையும் மண்ணை போட்டுறாதீங்க அப்படின்றதுக்காக என்ன பண்ணுவாருன்னா, ஒரு தமிழகத்திலேருந்து திமுக திராவிட முன்னேற்ற கழகத்திலேருந்து யாராவது மூத்த அமைச்சரையோ மூத்த நிர்வாகியோ துணை ஜனாதிபதியா நிக்க வச்சா இப்ப அந்த அந்த கேள்வியை தப்பிச்சிடலாம். நானும் தமிழர் தானே நிப்பாட்டி இருக்கிறேன், நாங்க எங்களுக்கு திராவிட சித்தாந்த கொள்கையை மத்திய அரசாங்கம் வந்து ஏமாற்றி கொண்டிருக்கிறது, வஞ்சித்துக் கொண்டிருக்கிறது, அதுலேருந்து விடைபெற வேண்டும், அதுலேருந்து வந்து நாங்க வெளியில வரணுன்றதுக்காக இவரை நிப்பாட்டுறோம் அப்படின்னு வந்து இன்னொரு நபரை வந்து கோல் போஸ்ட் மாத்துறதுல வந்து திமுக திராவிட முன்னேற்ற கழகம் வந்து கில்லாடிகள். ஸோ அந்த கோல் போஸ்ட்டை வந்து தமிழர் என்ற கோல் போஸ்ட்டை வந்து இன்னொரு தமிழருக்கு மாத்திடுவாங்க. அப்படிதான் வந்து இந்த இந்த துணை ஜனாதிபதி தேர்தல் நடக்க போகிறதுன்றது தமிழகத்தின் பார்வையில நான் பார்க்குறேன். ஆனா பாத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இது வந்து தமிழகத்திற்கு, அதுவும் தென்னிந்தியாவிற்கு இப்போ எவ்வளோ ப்ராமினன்ஸ் கிடைச்சிருக்குது அப்படின்றத வந்து மக்கள் உணர வேண்டும். இந்த ப்ராமினன்ஸ் வந்து இன்னும் ஓட்டாக மாறி மக்களை ரெப்ரசன்ட் மக்கள் ரெப்ரசன்டேட் பண்ணுகின்ற அந்த எம்எல்ஏக்களும் எம்பிக்களாக இங்கேருந்து அங்கே போகும்போது இன்னும் நம்ம தமிழகத்தோட குரல் வந்து ஓங்கி ஒலிக்க ஆரம்பிக்கும். ஏற்கனவே வந்து என்னென்ன திட்டங்கள் தமிழகத்திற்கு வந்திருக்குன்னு நமக்கு தெரியும். அதை இன்னும் வந்து செம்மைப்படுத்துவதற்காக இம்ப்ளிமெண்டேஷன்ல வந்து கரம் கோர்த்து, அதாவது மத்திய அரசாங்கம் சரி மாநில அரசாங்கம் சரி, ஒரு இம்ப்ளிமெண்டேஷன் பார்ட்னர்ஸாக ஒன்றா ஒர்க் பண்ணி எவ்வளோ பெனிஃபிட்ஸை வந்து தமிழகத்துக்கு கொடுத்து எடுத்துன்னு வரலாம் அப்படின்றதுக்கு வந்து இது ஒரு சின்ன ஒரு முன்னாதாரமாக இருக்கும்னு நான் பார்க்குறேன்.
இது காங்கிரஸ் வந்து பொது வேட்பாளரை வந்து நிறுத்தி, ஏன்னா அவங்க எந்த ஆப்ஷனும் இல்லாததுனால அவங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கலாம் அப்படின்னு அவங்க ஒரு பிளான்ல இருக்கிறதாகவும், இப்போ பொது வேட்பாளரை ஆதரிக்குமா இல்ல தமிழரை ஆதரிக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வந்து கொஸ்டின் மார்க்கா வச்சிருக்காங்க. இப்ப திமுக ஆஹ் காங்கிரஸ் வேட்பாளரை ஆதரிச்சா இப்ப தமிழருக்கு ஆதரவு கொடுக்காதவர், ஏன்னா தமிழ் தமிழ்னு பேசக்கூடிய த திமுக இன்னைக்கு தமிழரை ஆதரிக்காமல் விட்டா தமிழகத்தில் வந்து மக்களிடையே ஒரு எதிர்ப்பு கிளம்பும் இல்லையா?
அதாவது சி ஒன்று ஃபர்ஸ்ட் காங்கிரஸ் பொது வேட்பாளர் அப்படின்னு சொல்றதே வந்து உங்களுக்கு கணிசமான தொகுதிகள் கையில இருக்கணும், எம்பிக்கள் கையில இருக்கணும். நீங்க வந்து கணிசமான வாக்குகளை வைத்து தொகுதிகளை வைத்துக்கொண்டு பொது வேட்பாளர் சொல்ல முடியும். நீங்க வந்து கிட்டத்தட்ட இந்த வருஷம்தான், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தான் வந்து எதிர்கட்சி அந்தஸ்து உங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து நீங்க வந்து சும்மா உதாரணம் விட்டு கொண்டு பொது வேட்பாளரை நிப்பாத்தலாம். நிறைய பண்ணியிருக்காங்க. பொது வேட்பாளர் நம்ம ஜனாதிபதி தேர்தலில் கூட நம்ம பார்த்திருக்கோம். அதாவது பி சிதம்பரம்லாம் பேசியிருக்காரு, பொது ஜனாதிபதி பொது வேட்பாளர் நிப்பாட்டணும் நிப்பாட்டணும்ட்டு. பொது வேட்பாளரை நிப்பாட்டுறதுக்கு வந்து உங்கள்கிட்ட மெஜாரிட்டி இருக்கணும். மெஜாரிட்டி இருக்கும்போது நீங்க பொது வேட்பாளரை பத்தி பேசுறீங்க அப்படின்னா உங்களோட உண்மையான நோக்கம் வந்து நாட்டுக்கு நல்லது பண்ணணும், இல்லை தமிழகத்துக்கு நல்லது பண்ணணும், இல்லை வந்து பின்தங்கிய வகுப்புல உள்ளவங்க நல்லது பண்ணணும்னு யோசிக்கலாம். நீங்க மெஜாரிட்டி இருக்கும்போது நமக்கு தெரிந்த ஆளுகளை வந்து ஜனாதிபதியாகவோ துணை ஜனாதிபதியாகவோ நியமித்து விட்டு வேண்டிய காரியங்களை சாதித்து கொண்டு விட்டு, இப்ப என்னன்னா வந்து இப்போ மெஜாரிட்டியே இல்லாம மைனாரிட்டிக்கும் கீழே போயிண்டு இப்பதான் வந்து எதிர்கட்சி தலைவராக உட்கார்ந்துட்டு இருக்கும்போது இப்ப நீங்க பொது வேட்பாளர்னு சொன்னா யார் வந்து அதற்கு வந்து ஆன்சர் செவி கொடுப்பார்கள்? இது அதனால பொது வேட்பாளர்ன்ற கான்செப்ட் ரொம்ப ரொம்ப நாளமா பி சிதம்பரம்லாம் பேசிட்டே இருக்கிறாரு. அதெல்லாம் வந்து செல்லுபடியே ஆகாது. இரண்டாவது, இப்பதான் ஒரு என்ன சொல்றது, முன்ன திராவிட முன்னேற்ற கழக ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு வந்து இப்போ என்ன பண்ணணும், அந்த ஒரு கிராஸ் ரோடு கிராஸ் ரோட்ல இருக்கான்னு சொல்லுவாங்க. அதாவது முட்டுச்சந்தில, அதாவது நான்கு முனைகளும் வந்து சேர்க்கின்ற அந்த ரோட்ல நிற்கும் போது எந்த சைட்ல போனாலும் முட்டு சந்தா இருக்குது. எங்க போய் முட்டிக்கிறதுன்னு அவருக்கு தெரியல. பொது வேட்பாளர் தமிழக தமிழகத்தை சார்ந்த ஒரு வேட்பாளரை திமுக நிறுத்தினா மற்ற ஐஎன்டிஏ கூட்டணியில உள்ள என்ன பண்ணுவாங்க? ஐஎன்டிஏ கூட்டணியே இப்போ இருக்குதான்னு நமக்கு தெரியாது. தமிழகத்துல மட்டும்தான் இந்த ரெண்டு நாலு கட்சிகள் இருக்கு ஐஎன்டிஏ கூட்டணியில தவிர, அங்க வெஸ்ட் வெஸ்ட் பெங்கால்ல டிஎம்சி இல்லை, அங்க ஆம் ஆத்மி இல்லை, ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல ஒமர் அப்துல்லா அவங்க அவங்க கட்சி இல்லை. கட்சிகள் எல்லாம் பிரிஞ்சு போயாச்சு.
ஸோ இங்க இருக்கிற, அதாவது இங்க நீங்க என்ன சொல்லலாம்னா, இங்க திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியை வந்து இந்திய கூட்டணின்னு பேர் மாற்றம் செய்து கொள்ளலாம். அந்த அளவுக்கு தான் வந்து திமுக கூட்டணி இந்திய கூட்டணி இருக்குது இங்க. அப்போ யார்கிட்ட போய் நீங்க சொல்லுவீங்க? ஸோ காங்கிரஸ் வந்து கண்டிப்பாக பொது பொது வேட்பாளரை நிப்பாட்டி அதை புஷ் பண்ற அளவுக்கு காங்கிரஸ் இன்னைக்கு தமிழகத்துல செல்வாக்கோட இல்லை. அது இன்னும் கொஞ்ச நாள் போனீங்கன்னா ஒரு நோட்டா கீழே வந்துற கட்சியாக தான் இருக்கும். நிறைய இடத்துல பார்த்துருக்கோம், நம்ம டெபாசிட்ல இழந்திருக்கிறார்கள். திமுக இருக்கிறதுனால அந்த ஓட்டு வங்கி அவங்களுக்கு வருதே தவிர உண்மையான திமுக காங்கிரஸோட பலம் என்னன்னே அவங்களுக்கு தெரியல. ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க பொது வேட்பாளர் நிப்பாட்டுறதுன்றது வந்து எடுபடாத பேச்சா போடும். ஸோ நான் சொன்ன மாதிரி இது திமுக காரங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு தமிழரை வந்து ப்ரப்போஸ் பண்ணி அட்லீஸ்ட் வரப்போற இருபத்தி ஆறுல வந்து எதிர்கட்சியாக உட்காருவதற்காகவது மக்கள்கிட்ட ஒரு செல்வாக்கு வேணும் என்ற ஒரு அடிப்படையில வந்து பொது திமுக கழகத்திலும் தமிழகத்தை சார்ந்த ஒரு நபரை நிப்பாட்டுவோங்க அப்படின்றதுக்கான ஒரு இது பரி பரிசீலனை வந்து ஈடுபடலாமே தவிர, மற்றபடி இங்க இவங்க நிப்பாட்டுறதுனாலயோ இல்லை பொது வேட்பாளர்னாலேயோ நமக்கு தமிழகத்திற்கு நன்மைகள் கிடைக்குமா? இல்லை அவங்க எனக்கு தெரிஞ்சு அவங்க கூட்டணிக்குள்ள ஒரு விரிசல் விடுவதற்கான வாய்ப்புகள் தான் இன்னும் ஜாஸ்தியா இருக்கும். இதை ஏன்னா இப்போ வந்து பேச்சுவார்த்தை நடக்கும்போது வந்து நீங்க என்ன பண்ண போறீங்க, இருபத்தாறு தேர்தல் எங்களுக்கு எவ்வளவு சீட்டு கொடுக்க போறீங்க, அந்த மாதிரியான நெகோசியேஷன் டேபிள்ல உட்கார ஆரம்பிப்பாங்க. இப்பயே உட்கார ஆரம்பிப்பாங்க. எதுக்காக நீ பொது வேட்பாளரை கொடுக்குறீங்க? உங்களுக்கு பொது வேட்பாளருக்கு நான் வந்து அக்ரி பண்ணணும்னா எனக்கு என்ன இருபத்தி ஆறுல சீட் ஷேர் கிடைக்கும், இல்லை நீங்க சீட் ஷேர் எவ்வளவு குறைச்சிக்க போறீங்க அப்படின்ற ஒரு பேச்சுவார்த்தை இப்பயே ஆரம்பிக்குது. ஸோ அதெல்லாம் வந்து கடந்து போக வேண்டும் என்றால் என்னை அவங்களுக்கு அவங்களுக்குள்ள யாராவது ஒருமித்த கருத்து உள்ள யாராவது ஜனாதிபதி துணை ஜனாதிபதி நிற்க வச்சுட்டு தோல்விதான்றது நிச்சயம் ஆயிடுத்து இப்போ அவங்களுக்கு. அதனால வேற வேலையை பண்ண ஆரம்பிக்கலாம்.
கண்டிப்பா. இப்போ ராகுல் அவர்களுடைய பேச்சு இன்னைக்கு பரபரப்பான ஒரு விஷயமாக இருக்கு. ஆஹ் ஓட்டு திருட்டு நடந்திருப்பதாக ஒரு புகார் வந்து ராகுல் அவர்கள் கொடுத்திருந்தாங்க. அவருக்கு பதில் தரும் விதமாக ஏழு நாட்களுக்குள் ராகுல் அவருடைய ஆதாரங்களை சமர்ப்பிக்க வேண்டும், இல்லையே இந்திய மக்களிடையே மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு ஆஹ் எலெக்ஷன் கமிஷன் வந்து ஒரு கெடுவை விதிச்சிருக்கு, ஒரு கண்டனத்தையும் கொடுத்திருக்காங்க. இது எந்த நிலையில் போய் முடியும்? ஏன்னா ஆஹ் காங்கிரஸ் கேட்கக்கூடிய கேள்விகளும் வந்து நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகவும் இருக்கு இல்லையா? இதற்கு உங்களுடைய பதில் எப்படி சார் பாக்குறீங்க?
சரி, அதாவது கேள்விகள் கேட்பதற்கு எல்லாருக்கும் உரிமை இருக்கிறது, சரிங்களா? அது எப்படி கேட்குறோம், ஓகே, அதற்கு பதில்கள் பதில் கொடுத்தா அதை வந்து நம்ம வந்து எந்தவித இதில் வந்து அதாவது ப்ரெஜுடைஸ் இல்லாமல், முன்கணிப்பு இல்லாமல் அதை உள்வாங்கி கொண்டு இதில் உண்மை இருக்கா தவறு இருக்கான்னு பார்த்துட்டு உண்மை இருந்தால் வந்து ஒத்துக்கொண்டு, தவறு இருந்தால் வந்து அதை என்ன பண்ணணும்னு போகணும். இப்போ இவர் வந்து அவரோட இந்திய கூட்டணி கட்சியை சார்ந்த ஆர்ஜேடி ஆர்ஜேடியின் மூத்த தலைவர் தேஜஸ்வி யாதவ் அவரே வந்து ரெண்டு ஓட்டர் ஐடி வச்சிருக்கேன்னு சொல்லியிருக்கிறார். அவர் அதுக்கு என்ன சொல்றாரு அப்படின்னா, ரெண்டு ஓட்டர் ஐடி எனக்கு கொடுத்தது வந்து எலெக்ஷன் கமிஷன் பண்ணின தப்புன்றாரு. அதாவது இவர் தப்பு பண்ணுவாராம், அந்த தப்பை ஒத்துக்க மாட்டாராம். இது எப்படின்னா, இப்போ எங்க வீட்டு வாசல்ல ஒரு டூ வீலரை வந்து ஒருத்தர் நிறுத்திட்டு போயிட்டாரு வச்சுக்கோங்களேன். அவர் நம்ம வந்து அதை எடுத்துன்னு கபலீகரம் பண்ணிட்டு அதை வித்து நான் பணம் பண்ணி சாப்பிட்டுடுவேன். அப்புறமா என்ன, யாராவது ஒருத்தர் வந்து கேட்டா, உங்களை யாருங்க வீட்டு வாசல் வைக்க சொல்லிட்டு லாக் பண்ணி வச்சுன்னு பத்திரமா வச்சுட்டு போனீங்க, வீட்டுக்குள்ள எடுத்துட்டு போயிருக்கணும். ஸோ நீங்க வந்து அங்க வீட்டு வாசல் வச்சுட்டு போயிடுவீங்க, அதை நாங்கள் எடுக்கக்கூடாதுன்னு என்ன சட்டம் இருக்கு? அதாவது எலெக்ஷன் கமிஷன் வந்து டூப்ளிகேட் ஐடி கார்டு இஷ்யூ பண்ணிட்டாங்க, நான் வாங்குவது என்பது என்னோட சட்ட உரிமைன்ற மாதிரி ஆர்ஜேடி தேஜஸ்வி அதை பேசுறாரு. நான் என்ன கேட்குறேன், ஏதாவது ஒரு படிப்பறிவு இல்லாத சாமானியன் யாராவது வந்து தெரியாம வாங்கியிருக்கிறாங்க, அவங்க சொன்னாலே பரவாயில்ல. நீங்க வந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறீங்க, ஒரு பெரிய எதிர்கட்சி தலைவர், மக்கள் உங்களை நம்புறாங்க. அப்படி இருக்கும்போது உங்கள் தவறை வந்து இப்படி பொதுப்படையாக மறைத்து பேசுவது என்பது எந்த விதத்துல நியாயம்? அப்படிதான் வந்து ராகுல் காந்தி நடந்துட்டு இருக்காரு. இப்ப ராகுல் ராகுல் காந்தி என்ன சொல்றாருன்னா, எங்கெல்லாம் அவர்கள் தோற்று விட்டார்களோ அந்த தொகுதியை மட்டும் எடுத்துட்டு இருக்கிறாரு. அந்த தொகுதியில வந்து எப்படி வந்து இவர்களுக்கு தான், பிஜேபிக்கு தான், என்டிஏ கூட்டணிக்கு தான் இவர்கள் வாக்களித்திருக்கிறார்கள் அப்படின்னு எப்படி அவருக்கு தெரியும்? ஒரு லட்சம் ஓட்டு வந்து இதாயிருக்குன்னு சொல்றாரு அவரு. ஆஹ் சந்தேகத்துக்குரிய ஒரு லட்சம் ஓட்டுல ஏன் வந்து அவங்க வந்து ஐஎன்டிஏ கூட்டணிக்கு வாக்களித்திருக்க மாட்டார்கள் என்ற ஒரு நம்பிக்கை இருக்குது அவருக்கு. அப்போ இவங்க வந்து இவங்க கொடுத்த வாக்குறுதிகளும் இவங்க ஆட்சி பண்ணுகின்ற மாநிலங்கள்ல இவங்க ஒழுங்கா ஆட்சி கொடுக்கல, அதனால இந்த ஒரு லட்சம் பேருமே வந்து பிஜேபி அரசாங்கத்துக்கோ என்டிஏ கூட்டணிக்கோ வாக்கு போட்டிருக்காங்கன்னு இவர் நம்புறாரா? ஏன் அதே வந்து ஏன் வந்து இங்க தமிழகத்துல நடந்த இந்த இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிக்குண்டான தேர்தலாக இருக்கட்டும், இல்லை நாற்பது நாடாளுமன்ற தொகுதி தேர்தலாக இருக்கட்டும், ஏன் அங்க வந்து டூப்ளிகேட் வாக்கு சேர்க்க முடிந்த எலெக்ஷன் கமிஷனை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி, இவங்க கூற்றுப்படி எலெக்ஷன் கமிஷனை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அவங்க ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னா அந்த மாவட்டங்கள் எல்லாம் ஏன் அதை வந்து இங்க நடைபெறுவது நடைபெறுவதற்கு இவங்களுக்கு ஏன் வந்து டைம் இல்லையா? ஏன் அதை யூஸ் பண்ணலையா? இது கொஞ்சம் யோசிக்கணும்ல. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் வந்து என்டிஏ வந்து வின் பண்ணி இருக்கும், அப்போ காங்கிரஸ் வின் பண்ண தொகுதிகள், என்டிஏ ஐஎன்டிஏ கூட்டணி வின் பண்ண தொகுதிகள்லாம் இதெல்லாம் பண்ண முடியலையா அவங்களால? இது வந்து சிறுபிள்ளைத்தனமாக இருக்கிறது. எப்ப பார்த்தாலும் தேர்தலில் வந்து தோற்ற கட்சிகளையே வந்து ஆட்சியில் இருக்கிற, அதிகாரத்தில் இருக்கிற, இல்லை ஆட்சி அந்த நிறுவனங்கள் இருக்க பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா இருக்கட்டும், இடியா இருக்கட்டும், சிபிஐ இருக்கட்டும், இவர்கள் மீது குற்றம் சொல்லியே வந்து காலத்தை ஓட்டி கொண்டிருக்கிறார்கள். அப்போ ரெண்டாயிரத்தி பதினாலுல பாராளுமன்ற தேர்தல் நடந்தது இல்லையா? அப்ப எப்படி பிஜேபி அப்ப ஆட்சிக்கு வந்தாங்க? ஏன் அப்பெல்லாம் வந்து இந்த குற்றச்சாட்டை உங்களால சொல்ல முடியல? ரெண்டாயிரத்தி பதினாலா இருக்கட்டும், பத்தொன்பதாக இருக்கட்டும், இல்லைங்களா? அதெல்லாம் அப்பெல்லாம் உங்களால வந்து இந்த குற்றச்சாட்டு சொல்ல முடியல. இப்போ வந்து வேற வழி இல்லாம பீகார் தேர்தலும் கைவிட்டு போயிடும், வரப்போகின்ற சட்டமன்ற தேர்தலும் கைவிட கைவிட்டு போயிடும்ன்ற போது எதையோ ஒண்ணு சொல்லி மடைமாற்றம் செய்து எல்லாரையும் வந்து டயத்தை வேஸ்ட் பண்ணி எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா வந்து ஒரு பெரிய ஒரு உச்சபட்ச அதிகாரம் கொண்ட ஒரு டெமோக்ரஸில ஒரு பெரிய இது அமைப்பு. அவர் சொல்றாரு, நீங்க வந்து உங்க கட்சியில, இப்போ மக்களுக்கு புரியும்படி சொல்லணும்னா, இப்ப நீங்க ஒரு தொகுதியில இருக்கிறீங்க, நான் ஒரு தொகுதியில இருக்கிறேன். இப்ப நம்ம தொகுதியில வந்து ஏதாவது முறைகேடு இருந்ததுன்னா நம்ம வந்து அதை வந்து எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாலையோ அவங்க நம்ம லோக்கல் எலெக்ஷன் ஆஃபீஸ்ல போயிட்டு குறை குறை முறையீடு செய்யலாம். ஓகே, முறையீடு செய்ததுக்கு நமக்கு உரிமை இருக்கு, நம்ம தொகுதியில நடந்தது. வேற ஒரு தொகுதியில நடக்கிற விஷயங்களை நீங்க முறைகேடுகள் நடந்ததை வந்து நீங்க முறையீடு செல்லணும் செய்யணும் அப்படின்னா அதுக்கு தான் அவங்க அஃபிடவிட் கேட்கறாங்க. இப்போ இது எப்படின்னா, இப்போ வந்து எலெக்ஷன் கமிஷனே வந்து ஆக்ஷன் எடுக்கணும்னா, இப்போ ரோட்ல ஏதோ ஒரு தவறு நடக்குது, அப்ப நம்ம என்ன சொல்லலாம், போலீஸே வந்து நேரடியாக வந்து அதை வந்து சியோமோட்டோவா எடுக்கணுமா, தான் தானே முன் வந்து எடுக்கணும்னு சொல்லுவாங்களா? அது யாராவது ஒருத்தர் வந்து வழக்கு பதிய வேண்டும், இது வந்து இது மாதிரி நடந்திருக்குதுங்க, இதுல வந்து உண்மைத்தன்மை இருக்கா, குற்றம் சாட்டு இவ்வளவு குற்றங்கள் நடந்திருக்கு, பார்த்து விசாரித்து என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க அப்படின்றத சொல்லணும்ன்றாங்க. அதை மாதிரி தான் சொல்றாரு. நீங்க வந்து இப்போ நம்ம எந்த கோர்ட்டுக்கு எங்க போனாலும் ஒரு கேஸை ஃபைல் பண்றோம்னா அஃபிடவிட் என்பது என்னன்னா, நான் வந்து இந்தந்த இதை வந்து கண்டுபிடிச்சிருக்கிறேன், இதுல உண்மைத்தன்மை இருக்கிறது, என்னை வந்து யாருமே வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணல, எனக்கு சுயமாக நான் சிந்தித்து முடிவெடுத்து இந்த மனுவை உங்களிடம் கொடுக்கிறேன் அப்படின்றது தான் அஃபிடவிட். அப்படி யாரும் கொடுக்காம எப்படி தாமாக முன் வந்து எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா வந்து விசாரிக்க முடியும்? அதுதான் சொல்றாரு, நீங்க அஃபிடவிட் கொடுங்க, ஏழு நாளுக்குள்ள கண்டிப்பா கொடுக்கணும் நீங்க. ஏன்னா நீங்க ஒரு பெரிய ஒரு உச்சபட்ச அமைப்பு அதிகாரத்தை வந்து நீங்க வந்து குற்றம் சொல்றீங்க, அது கடந்து போயிட முடியாது. அதனாலதான் அவங்க சொல்றாங்க, இந்த டேட்டா நான் அவங்க கொடுத்துருக்குறாங்க. அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, சில பேரோட வீடு வீட்டு விசாலம் வந்து ஜீரோன்னு இருக்கு அப்படின்றாங்க. அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கிறவங்க, வீடு இல்லாதவர்களோட விலாசம் வந்து ஜீரோன்னு தாங்க இருக்கும். நீங்க ஆட்சியை விட்டு வெளில போகும்போது இருபத்தஞ்சு சதவீத மக்கள் வறுமை கோட்டிற்கு கீழே இருந்தாங்க. அவங்களாம் என்னென்ன வீடு அட்ரஸ் நீங்க கொடுக்க முடியுமா உங்களால? அந்த வறுமை கோட்டில் உள்ளவங்கெல்லாம் மீட்டெடுத்து கிட்டத்தட்ட வந்து இருபத்தஞ்சு கோடி மக்களை வறுமை கோட்டிற்கு மேல கொண்டு வந்திருக்காங்க கடந்த பத்து ஆண்டுகள்ல. ஓகே, இந்த இருபத்தஞ்சு சதவீதம் என்றது இப்ப பன்னெண்டு சதவீதத்துக்கு வந்திருக்குது. ஸோ அந்த அளவுக்கு வந்து இந்த அரசாங்கம் முயற்சி செய்து உயர்த்தி கொண்டிருக்கும் போது இதெல்லாம் வந்து சிறுபிள்ளைத்தனமான ஒரு குற்றச்சாட்டுகள். நீங்க கேட்கணும்ல, ஜீரோனா அந்த யார் என்று கேட்டு அவங்களோட வீட்டு விசாலம் விலாசம் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா அவங்க சொல்லிட போறாங்க அவங்க. ஸோ இதை மாதிரி ஒவ்வொருத்துக்கும் வந்து எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா வந்து அவர் கொடுத்துருக்குறாங்க, தரவுகள் ஆன்சர் கொடுத்துருக்குறாங்க. அது கண்டிப்பாக இவங்க உள்வாங்கி கொண்டு ஒரு ஏழு நாள்ல பதில் சொல்றாங்களான்றதை நம்ம பார்ப்போம்.
இப்போ எலெக்ஷன் கமிஷன் கேட்கிற கேள்விகள் அவங்க சொல்லியிருக்கக்கூடிய பதில்களை வந்து ஏத்துக்கிற மாதிரி ஏத்துக்கலாம் சார். ஆனா இருந்தாலும் இப்ப பாஜக காங்கிரஸை வந்து குற்றம் சாட்டியிருக்கு இல்லையா? காங்கிரஸும் வந்து ஆஹ் திருட்டு ஓட்டுலதான் வந்து ஜெயிச்சாங்க அப்படின்னு ஒரு குற்றம் சாட்டியிருந்தாங்க. இப்ப அனுராக் தாக்கூர் வந்து சொல்லியிருந்த விஷயங்களையும் வந்து நம்ம எடுத்துக்கணும். ஒரு பாஜக வந்து இருக்கக்கூடிய ஒரு தலைமை அவங்க பேசியிருக்காங்க. இப்ப பாஜக கிட்டயும் இதே மாதிரி வந்து ஆதாரங்களை கேட்க முடியுமா, கேட்பாங்களா தேர்தல் ஆணையம் அப்படிங்கிற ஒரு கேள்வி
கண்டிப்பா கேட்பாங்க, கண்டி கண்டிப்பா கேட்பாங்க. இப்போ ஒண்ணுமே இல்லைங்க, இப்போ எனக்கு யாருங்க சொல்லி கொடுத்தாங்க, நம்ம பேசலையா? இப்போ இது பொது மனி பொது மனிதன் யார் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து நீங்க வந்து தோத்த இடத்துல வந்து இந்த மாதிரி இன்ஃபர்மேஷனை வந்து இது பண்ணி கொடுத்துருக்கீங்க, இதுக்கு என்ன உண்மைத்தன்மைன்னு கேட்குறாங்க. அப்போ நீங்க அப்போ அதே மாதிரி தான் இப்போ பிஜேபியில இருக்க அனுராக் தாக்கூர் கேட்டிருக்கிறாரு. இப்போ நீங்க அவர்கிட்ட கேளுங்க, கண்டிப்பா அவரும் கண்டிப்பா அஃபிடவிட் ஃபைல் பண்ணுவார் அவர். அப்போ ஒத்துக்கிறோமா நம்ம? அப்போ வந்து இந்த மாதிரியான இஷ்யூக்கள் இருக்குது அப்படின்னா எஸ் இஷ்யூ இருக்கும், பட் அது வந்து அதனோட சீரியஸ்னஸ் எவ்வளோ இருக்குது, அது வந்து ஒரு வின்னிங் மெஜாரிட்டியை வந்து டிசைட் பண்ணியிருக்குதா அப்படிலாம் இருக்கு. ஆனால் அந்த அந்த டூப்ளிகேட் வாக்காளர்கள் வந்து இரண்டு இடத்துல ஓட்டு போட்டிருக்காங்களான்றதை நீங்க வந்து ஆராய வேண்டும். சரி, நான் முன்ன கூட ஒரு காணொலியில சொன்ன போது ஒரு ஓட்டர் ஐடி கார்டு எடுத்து நம்ம போகும்போது நம்ம என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பூத் ஆஃபீஸர் வந்து நம்ம பேரை படிப்பாங்க, அப்பா பேரை படிப்பாங்க, எந்த ரோடுலேருந்து வந்திருக்கேன்னு சொல்லுவாங்க, தெருவுலேருந்து வந்திருக்கு வசிச்சுட்டு இருக்கோம் சொல்லும்போது அப்போ வந்து அங்கே உள்ள பூத் ஆஃபீஸர்ஸ், ஐஎன்டிஏ கூட்டணியில் இருக்கிற பூத் ஆஃபீஸர்ஸ் அங்கே இருப்பாங்க, பிஜேபியில் உள்ளவங்க இருப்பாங்க, அனைத்து கட்சியிலும் உள்ள இருப்பாங்க. அவங்க நம்மளை பார்ப்பாங்க, புரியுதுங்களா? அப்போ நீங்க என்ன சொல்றீங்கன்னா, அப்போ உங்களோட பூத் ஆபீசர்ஸும் வந்து என்டிஏக்காக வேலை செஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்றீங்களா? ஒன்னே முதல் கேள்வி வந்து அந்த அவங்க அந்த ஒரு லட்சம் வாக்காளர்கள் என்டிஏக்கு தான் வாக்களித்திருப்பார்கள் என்றது எப்படி தெரியாது, நமக்கு தெரியும். ஓகே, இன்னொன்னு அது தெரிந்தது உங்களுக்கு தெரிந்தது என்றால் அது வந்து சீக்கிரசியை வந்து பிரேக் பண்ணதாகும். ஓகே, ஒரு கான்ஃபிடென்ஷியல் இன்ஃபர்மேஷனை பிரேக் பண்ணி லீக் பண்ணினது வந்து அது சட்டப்படி குற்றமாகும். மூணாவது வந்து அப்ப அங்க உள்ள அரசியல் பூத் ஆபீசர்ஸ் இருக்காங்களா, அரசியல் கட்சியை சார்ந்த பூத் ஆபீஸ் பூத் ஏஜென்ட்டுகள் சொல்லுவாங்களே, இப்போ அவங்க எல்லாருமே வந்து ஒண்ணுக்குள்ள ஒண்ணு சேர்ந்து பிஜேபி வின் பண்றதுக்கு, என்டிஏ கூட்டணி வின் பண்றதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிருக்காங்கன்னு சொல்றீங்களா நீங்க? எஸ், அனுராக் தாக்கூர் வந்து அவருக்கு அவருக்கு ராகுல் காந்தி கொடுத்ததுக்கு உண்டான கேள்வியை வந்து அவர் எதிர்கேள்வியை வச்சிருக்கிறார். இப்ப இதுக்கும் பதில் சொல்லட்டும். ரெண்டு பேரும் வந்து அதாவது கோர்ட்டுல வந்து ஒரு தரப்பு வாதம் மட்டுமே செல்லுபடியாகாது, எதிர்தரப்பு வாதமும் வைக்கும் போது தான் உங்களுக்கு அதுல உண்மைத்தன்மை எதுன்னு வரும், வெளில வரும். இது மாதிரி நல்ல வேளை ராஜ ராகுல் காந்திக்கு நம்ம எல்லாம் thanks சொல்லணும். ஏன்னா அது இல்லை வச்சுக்கோங்களேன், இப்போ வந்து அனுராக் தாக்கூர் வந்து இந்த மாதிரி ஒரு இன்வெஸ்டிகேஷன்ல உள்ள இறங்கியிருக்க மாட்டாரு. மேபி பிஜேபி தோத்து போனதுக்குண்டான காரணங்கள் கூட தமிழ்நாட்டில் இதுவாக இருக்கலாம். அதுதான் நான் சொல்றேன். நீங்க வந்து ஒரு சாம்பிள் எடுக்கிறீங்க அப்படின்னா இன்னொரு சாம்பிள் ஆப்போசிஷன் சைட்ல இருந்து எடுக்க வேண்டியிருக்கும். நீங்க ஒரு கத்தி எடுக்கிறீங்க, ஆனா உங்களுக்கு தெரியல அந்த குத்தி கத்தி வந்து அடுத்த முனையிலையும் வந்து கூர்மையாக இருக்குதுன்னு தெரியல உங்களுக்கு. அந்த கத்தி உங்களையும் கூர் பார்க்கும். அதுதான் வந்து இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. எஸ், சிஸ்டம்ல வந்து கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் இருக்குன்னா சரி பண்ணுவாங்க அதை. நீங்க அறுபது ஆண்டுகளா ஆயிருக்கு ஆண்டு இருக்கீங்கல்ல, என்ன பண்ணிருக்கீங்க நீங்க? ஸோ அதெல்லாம் இப்போ வெளியில வர ஆரம்பிக்குது. எனக்கு தெரிஞ்சு போத் அனுராக் தாக்கூர் அண்ட் ராகுல் காந்தி அவங்க தரவுகளை கொடுக்கும்போது மக்களுக்கு உண்மைத்தன்மை வெளியே வரும்.
நிச்சயமா நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம், ஜெய்சங்கர் அவர்கள் வந்து நாங்க சிந்து நதி நீரை வந்து இனிமே பாகிஸ்தானுக்கு நாங்க தரமாட்டோம், அதை இடையில் வந்து அணை கட்ட போறதா வந்து அவர் சொல்லி இருந்தாரு. இப்போ பாகிஸ்தான் இந்தியா கிட்ட வந்து தயவு செய்து எங்களுக்கு தண்ணியை கொடுங்க அப்படின்னு ஒரு கெஞ்சல் வச்சிருக்காங்க, கெ கெஞ்சிக்கிட்டே இருக்காங்க. இப்ப இதற்கு இடையில புட்டின் அவர்கள் அண்ட் வந்து ட்ரம்ப் அவர்களுடைய சந்திப்பு மூன்று மணி நேர பேச்சுவார்த்தை எதுவும் வந்து உபயோகமானதாக இல்லை. இப்போ இவங்க கெஞ்சுறதும் இந்த சந்திப்பும் வந்து எதை வந்து நம்ம பார்க்கலாம் சார்? இந்தியாவுக்கு வந்து ஒரு சாதகமான ஒரு விஷயமா?
அதான் இவர்கள் கெஞ்சுவதும் ரஷ்யா அதிபர் புட்டின் அண்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு உண்டான சந்திப்பு வந்து அவர் என்ன ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காருன்னா, மேலும் பல வரி விதிப்புகள் வந்து கொண்டு வர்ற மாதிரிலாம் பேச்சுக்கள் நடந்துக்கிட்டு அதுக்கெல்லாம் எந்த விதமான ஒரு சந்தர்ப்பமும் இப்போ இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தான் வந்து பெரிதாக ஒன்றும் கிடையாது இந்த மீட்டிங்லான்னு சொல்லிட்டாரு. Which means அதாவது வந்து நோ news is good நியூஸ்ன்னு சொல்லுவாங்க நம்ம கார்பரேட் வேர்ல்டில். ஸோ ஒரு விஷயம் வெளியில வரல அப்படின்னா அப்போ உள்ளுக்குள்ள வந்து ஏதோ ஒரு புகைந்து கொண்டிருக்கிறது, பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது, அவருக்கு தான் செய்தது தவறு என்பது புரிந்து விட்டது. அதனால ஜெலன்ஸ்கியோட மீட்டிங் போக போறாரு அவர்.
ரஷ்யா உக்ரைன் வார் நடக்குது இல்லையா, அந்த புட்டின் அண்ட் புட்டின்ட்ட போய் பேசிட்டாரு, ஜெலன்ஸ்கியோட அவர் பேச போறாரு இப்போ. ஸோ அவருக்கு புரிஞ்சிட்டு நம்ம எடுக்கின்ற ஸ்டெப்ஸ் வந்து தவறாக இருக்கிறது, ஒரு எமோஷனலாக எடுத்திருக்கிறோம். அதனாலதான் அந்த மீட்டிங்கோட இதை வந்து வெளியில சொல்லலை அவர். அவர் என்ன சொல்றாருன்னா, இப்போ இந்த மீட்டிங்க்கு அப்புறம் எதுவுமே நடக்காதுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இப்போ கடந்து போறாரு. ஸோ இப்போ ஜெலன்ஸ்கியோட ஒரு மீட்டிங் முடிச்சதுக்கு அப்புறம் அந்த உக்ரைன் ரஷ்யா உக்ரைன் வாரில் வந்து சுமூகமாக ஏதாவது முடிவு காணப்படுமா, அது ஒரு எல்லாரும் மக்கள் எல்லாரும் உற்று நோக்குகின்ற இன்டர்நேஷனல் லெவலில் ஒரு பெரிய ஒரு மீட்டிங்காக அதை பார்க்குறோம். ரெண்டாவது வந்து இவர் வந்து திருப்பி திருப்பி ரஷ்யாவில் வந்து க்ரூட் ஆயில் வாங்குறதுக்காக வந்து அதிகமான வரி விதிக்க போறேன்னா சொல்றது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா வந்து இன்னைக்கு இருக்கிற டெமோக்ராட்டிக் வேர்ல்டுல வந்து எந்த நாடும் எந்த நாடோடும் கூட பொருளாதார கொள்கையை வச்சுக்கலாம், பொருளாதாரத்துல ஈடுபடலாம் அப்படின்ற போது அது எப்படி வந்து எல்லாரும் உலகத்துல உள்ள அனைத்து நாடுகளும் கண்டனம் தெரிவிக்கிறாங்க. எப்படி வந்து நீங்க வந்து ரஷ்யாலேருந்து குரூட் ஆயில் வாங்க இந்தியாவுக்கு மட்டும் எப்படி நீங்க டாரிஃப் ஜாஸ்தி பண்ணுவீங்க? இன்ஃபேக்ட் ஒன்படிமாக பிரிக்ஸ்ல பிரேசில் இருக்கிறாங்க, அவங்களுக்கும் ஐம்பது சதவீதம் போடுறீங்களே, இது எப்படி நீங்க வாங்கும் போது அது மட்டும் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியலையா அப்படின்லாம் கேட்டுட்டு இருக்காங்க அவங்க. ஸோ அதனால இது வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது செக் மேட் மாதிரி தான் போய் கொண்டிருக்கிறது. அவரால் வந்து முன் வச்ச காலை பின்னாடி எடுக்க முடியலை, செக்மேட்டா போயிட்டு இருக்குது இது. பட் இந்த இப்போ நம்ம நம்ம பிரதம மந்திரி அவர் சைனா போக போறாங்க, அந்த மீட்டிங்லாம் நடக்க போறது, அவர் ஜெலன்ஸ்கியை பார்க்க போறார் ட்ரம்ப். இன்னும் ஒரு ஓரு ஓரிரு மாதங்கள்ல வந்து இது கண்டிப்பாக ஒரு சுமூகமான பழைய நிலைக்கு திரும்ப வர ஆரம்பிக்கும். ஒன்று. ஸோ which means India எடுத்த ஸ்டாண்ட் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறது, அதை ஒப்புக்கொள்ள மறுக்கிறார்கள், இன்க்ளூடிங் ட்ரம்ப் போன்ற பெரிய தலைவர்கள். அதுதான் வந்து அப்படியே உங்களுக்கு வந்து பாகிஸ்தான்ல ரிஃப்ளெக்ட் ஆகுது. பாகிஸ்தான் நம்ம என்ன சொன்னோம், நீங்க இருபத்தி ஆறு அப்பாவி மனிதர்களை வந்து பயங்கரவாதிகளை வைத்து தாக்குதல் நடத்தினீங்க. ஓகே, சுற்றுலாக்கு வந்தவங்களை நிராயுத நிராயுத பாணியாக ஆயுதமே இல்லாம இருக்கிறவங்களை வந்து நீங்க வந்து சுட்டு வீழ்த்தினீங்க. ஓகே, அது வந்து தவறு. அதை நீங்க உண்மையாக நீங்க ஒற்றுக்கொள்ள வேண்டும். அது ஒத்துக்கொள்ற வரைக்கும் நம்ம வந்து அதை சிந்து நதி நீரை வந்து நம்ம வந்து இது பண்ண போறோம், ஸ்டாப் பண்ண போறோம் அப்படின்னு சொன்னா அன்னைக்கே சொல்லிட்டாங்க அவங்க. அவங்களுக்கு தெரியணும், அதாவது வந்து பாகிஸ்தான்ல உள்ள விவசாயிகள் அனைவரும் கிட்டத்தட்ட ஒரு எழுபதுல இருந்து எண்பது சதவீத விவசாயிகள் இந்த சிந்து நதி நீரை வைத்து தான் வந்து விவசாயம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அப்போ நீங்க அப்ப நீங்க எடுத்த ஒரு தவறான முடிவு. ஓகே, அசீம் முனீர் என்ன சொன்னார், அவர் வந்து வெளிநாட்டுலாம் போயிட்டு இந்தியா செல்வ செஞ்சதுதான் தப்பு அப்பெல்லாம் சொல்லிட்டு, ஆனா வந்து அன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம வந்து அன்னைக்கு பயங்கரவாதிகள் அவங்க அந்த பயங்கரவாதிகள் யாரெல்லாம் தாக்கினாங்களோ அவங்கள வந்து பயங்கரவாதிகளை மட்டுமே நம்ம சுட்டு வீழ்த்திய போது ஒரு ஒன் ஆஃப் the பயங்கரவாதி அவங்களோட ஃபியூனரல்ல வந்து அந்த நாட்டுல உள்ள இராணுவ அதிகாரிகள் அவங்க இராணுவ சீருடையில போயிட்டு அந்த ஃபியூனரல்ல பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்க அப்படின்னா எந்த எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பாகிஸ்தானோட அமைச்சகம் ஆர் பாகிஸ்தானோட அரசாங்கம் வந்து இந்த பயங்கரவாதிகளை ஊக்குவித்து கொண்டிருக்கிறது.
இது வந்து போட்டோ போட்டு காமிச்சாங்க உலகத்துல வந்து. அதுவும் ஆஹ் இது ஏதோ நம்மளோட இங்க இன்னைக்கு இருக்கிற இங்க நியூஸ் பேப்பர்ல, தமிழ்நாட்டுல இருக்கிற நியூஸ் பேப்பர்ல போட்டு காமிச்ச மாதிரிலாம் கிடையாதுங்க. உலகத்துல இருக்கிற இன்டர்நேஷனல் நியூஸ் பேப்பர்ல வந்த கட்டிங் news ஐட்டமை வைத்துக்கொண்டு உலகத்துக்கு போனாங்க இல்லையா, இங்கேருந்து இன்க்ளூடிங் இந்தி கூட்டணியில் உள்ள எதிர்கட்சி தலைவர்கள் சசி தரூர் வந்து அதை வந்து காமிச்சார். மேடை போட்டு இன்டர்நேஷனல் இதுல டிபேட்ல அங்க பேசும்போது இதை காமிச்சு பேசினார் அவரு. அந்த அளவுக்கு we are strongly having a data. So நீங்க பண்ணினது தவறு, தவறுக்கு நீங்க வந்து மன்னிப்பு கேட்டாகணும், ஆ தவறுகளை இனிமேல் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு நிறுத்தி வைக்க வேண்டும். அந்த அளவுக்கு வந்து ஒரு கன்ஃபர்மேஷன் அங்கே பாகிஸ்தான் அரசாங்கத்திலேருந்து வராம நம்ம வந்து இந்த சிந்து நதி நீரை இதை வந்து திருப்பி வந்து ஓப்பன் பண்ணுவோன்றது எனக்கு நம்பிக்கையே இல்லை. கண்டிப்பாக வந்து அவர்கள் செய்த தவறுக்கு மக்கள் தண்டனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.